வாழ்க்கையின் பாரம் அழுத்தும் போதெல்லாம் நம் மனம் சோர்வடைந்து கேட்கும் கேள்வி, எல்லாம் என் கர்மா, என் தலைவிதி. நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேனோ இப்போது அனுபவிக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாமே ஒரு சிறை கைதி போல நினைத்துக் கொள்கிறோம். பழைய வினைகள் நம்மை துரத்துவதாக உணர்கிறோம். முதலில் ஒரு அடிப்படை உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வலி என்பது உடலுக்கு நேர்வது, சில நேரங்களில் அது தவிர்க்க முடியாதது. ஆனால் துன்பம் என்பது உங்கள் மனதில் நீங்கள் உருவாக்குவது. அது 100% உங்கள் விருப்பம் சார்ந்தது. கர்மா என்பது ஒரு தண்டனை அல்ல, அது உங்கள் ஆன்மா கற்க வேண்டிய ஒரு பாடமாகும். நம் ஞானிகள் மாணிக்கவாசகர், திருமூலர் மற்றும் பகவான் கிருஷ்ணர் இந்த கர்ம மூட்டையை இறக்கி வைப்பதற்கு 3 ஆழமான சூத்திரங்களை சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். அவை வெறும் பாடல்கள் அல்ல, அவை விடுதலையின் வாசல்கள். பகுதி 1, இடைவெளி உருவாக்குதல். நான் உடல் அல்ல. துன்பம் எங்கே மையம் கொண்டிருக்கிறது? உங்கள் உடலில் அல்லது உங்கள் மனதில்? ஆனால் நீங்கள் யார்? மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் சிவபுராணம் மிக அழகாகச் சொல்கிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகிக் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். இதன் அர்த்தம் என்ன? நான் புல்லாக இருந்தேன், புழுவாக இருந்தேன், மரமாக இருந்தேன், இப்போது மனிதனாக இருக்கிறேன். அப்படியென்றால் நான் இந்த உடல் அல்ல. நான் பல உடல்களை கடந்து வந்த ஒரு வழிப்போக்கன். நான் பயணி. இந்த உடல் நான் தங்கியிருக்கும் ஒரு சத்திரம். ஒவ்வொரு மூச்சிலும் இந்த உண்மையை உணருங்கள். உடலை தாண்டியவன் நான், அதனால் உடல் நான் அல்ல. மனதை கடந்தவன் நான், அதனால் மனம் கூட நான் அல்ல. உடலில் காயம் ஏற்படலாம், ஆனால் உள்ளே இருக்கும் அந்த வழிப்போக்கனுக்கு காயம் ஏற்படுவதில்லை. இந்த இடைவெளியை உணர்வதே கர்மாவிலிருந்து தப்பிக்கும் முதல் வழி. இதை ஒரு பயிற்சியாகவே செய்யலாம். தினமும் காலையில் அமைதியாக அமர்ந்து மூச்சை கவனித்தபடி இந்த சிந்தனையை உங்களுக்குள் ஆழமாக விதையுங்கள். உடலை தாண்டியவன் நான், அதனால் உடல் நான் அல்ல. மனதை கடந்தவன் நான், அதனால் மனம் கூட நான் அல்ல. அறிவியல் ரீதியாகச் சொன்னால், உங்கள் மூளையில் உள்ள உணர்ச்சி மையங்கள், அமிக்டலா, ஒரு பாதிப்பு ஏற்படும்போது உடனடியாக துடிக்கின்றன. ஆனால் நீங்கள் அந்த உணர்ச்சியை கவனிக்கும் ஒரு சாட்சியாக மாறும்போது உங்கள் மூளையின் பகுத்தறிவு பகுதி விழித்துக் கொள்கிறது. இந்த துன்பம் எனக்கு வரவில்லை, இது என் கர்ம வினை எனும் திரையில் ஓடும் ஒரு காட்சி மட்டுமே என்று நீங்கள் உணரும்போது அந்த துயரம் அதன் வலிமையை இழக்கிறது.
பகவான் ரமண மகர்ஷி அவர்கள் இதையே நான் யார் என்ற தேடலின் மூலம் நமக்கு போதித்திருக்கிறார்கள். நீங்கள் சாட்சியாக இருக்கும் பொழுது கர்மாவால் உங்களை தீண்ட முடியாது. பகுதி 2, மன்னிப்பு மற்றும் ஆன்மீக சுத்திகரிப்பு. கர்ம வினை என்பது உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள ஒரு பதிவு போன்றதாகும். இந்த வினையின் சுவடுகளை முற்றிலும் மாற்றும் வலிமை மன்னிப்பு என்ற ஒரு சொல்லிற்கு உண்டு. உங்களை காயப்படுத்தியவர்கள் மீதும் உங்களை ஏமாற்றியவர்கள் மீதும் நீங்கள் வைத்திருக்கும் கோபம்தான் உங்களை அந்த கர்மாவோடு பிணைத்து வைத்திருக்கிறது. நீங்கள் யாரையாவது வெறுக்கும்போது உங்கள் ஆற்றலை அவர்களுக்கு தாரை வார்த்து விடுகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உறங்கச் செல்வதற்கு முன்னால் உங்களுக்கு தீங்கு செய்த அனைவரையும் மனதார மன்னியுங்கள். அதேபோல நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேளுங்கள். இது ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு முறையாகும். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக செய்யும் உதவி அல்ல. அது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் கர்ம பாரத்தை இறக்கி வைக்கும் ஒரு செயல்முறையாகும். எப்போது உங்கள் உள்ளத்தில் வெறுப்பு கரைகிறதோ அப்போது கர்மாவின் பிடியும் தளர்ந்துவிடும். கருணையே கர்மாவை எரிக்கும் தீயாகும். திருமூலர் தனது திருமந்திரத்தில் இடித்துரைக்கிறார். தன்னை அறியத் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். எப்போது ஒரு மனிதன் நான் யார், என் இயல்பு என்ன என்று பொறுப்பெடுத்துக் கொள்கிறானோ அவனுக்கு எந்த கேடும் இல்லை. கர்மவினை அவனை ஒன்றும் செய்யாது. ஆனால் தன்னை அறியாமல் பழியைத் தூக்கி விதி மீதும் கடவுள் மீதும் போடுபவன் தானே கெடுகின்றான். விழிப்புணர்வோடு உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் முழு பொறுப்பிலேயே நிகழ்கிறது. இந்த பொறுப்புணர்வுதான் கர்மாவை எரிக்கும் நெருப்பு. பகுதி 3, சரணாகதி. நான் வெறும் கருவி. மூன்றாவது நிலை அகங்காரத்தை கரைப்பது. எல்லா கர்மாவும் நான் என்ற புள்ளியில்தான் ஒட்டிக்கொள்கிறது. நான் செய்தேன், எனக்கு வலிக்கிறது. இந்த நான் இல்லை என்றால் கர்மா யாரை பற்றிக் கொள்ளும்? இதைத்தான் மாணிக்க வாசகர் குழைத்த 10 பதிகத்தில் உருகி உருகி பாடுகிறார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. இறைவா, எனக்கு என்ன வேண்டும் என்று உனக்குத் தெரியும். அதை எப்போது தரவேண்டும் என்றும் உனக்குத் தெரியும். நான் கேட்பதற்கு ஒன்றுமில்லை, நான் வெறும் கருவி. எப்போது நீங்கள் இப்படி முழுமையாகச் சரணாகதி அடைகிறீர்களோ அங்கே நான் என்ற அகங்காரம் கரைகிறது. நீர் பாயும் குழாயில் தாகம் இருப்பதில்லை. அதுபோல பிரபஞ்சத்தின் கருவியாக மாறும் உங்களுக்கு கர்மவினை கிடையாது. நடப்பதெல்லாம் அவன் செயல். இதையேதான் பகவான் கிருஷ்ணர் அவர்களும் கீதையில் நிஷ்காம கர்மா, நிஷ்கமா கர்மா என்று குறிப்பிடுகிறார்.
பழைய கர்ம வினைகளை கரைக்க வேண்டுமென்றால் நீங்கள் புதிய நல்வினைகளை செய்ய வேண்டும். ஆனால் அந்த நல்வினைகள் எந்தவிதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அவர் எனக்கு திரும்பச் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது மீண்டும் ஒரு புதிய கர்ம பிணைப்பை உருவாக்குகிறது. பகவத்கீதையில் கண்ணன் அவர்கள் அருளியது போல, கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கான அர்ப்பணிப்பு என்று நினைக்கும் பொழுது அந்தச் செயல் கர்மாவாக மாறாது. கஷ்டப்படும் ஒரு மனிதருக்கோ அல்லது ஒரு விலங்கிற்கோ நீங்கள் செய்யும் சிறிய உதவி கூட உங்கள் பழைய தீய கர்ம வினைகளை செயலிழக்கச் செய்யும் ஆற்றல் கொண்டதாகும். சேவை செய்யும் இடங்களில் உங்கள் அகந்தை, ஈகோ கரைகிறது. அகந்தை இல்லாத இடத்தில் கர்ம பலன்கள் ஒருபோதும் தங்குவதில்லை. உங்கள் கைகள் பிறருக்கு உதவும்போது உங்கள் உள்ளம் தானாகவே குணமாகத் தொடங்கும். நண்பர்களே, உங்கள் ஆன்மா என்பது ஒரு மகா சமுத்திரமாகும். கர்ம வினைகள் என்பவை அதில் எழும் தற்காலிக அலைகள் மட்டுமே ஆகும். அலைகளுக்கு அஞ்சாதீர்கள். ஆழமான அமைதியை நோக்கி பயணிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் ஒரு தெய்வீக ஆற்றல் என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். திருவாசகம் சொல்வது போல உடலைத் தாண்டிய உயிராக உங்களை உணருங்கள். பகவான் கிருஷ்ணர் சொல்வது போல பலனை எதிர்பார்க்காத தூய செயலே கர்ம வினைகளை அறுக்கும் கூர்மையான வாளாகும். எப்போது நீங்கள் கைம்மாறு கருதாமல் செயல்படுகிறீர்களோ அப்போது உங்கள் உள்ளம் தானாகவே குணமாகத் தொடங்கும். திருமந்திரம் சொல்வது போல உங்களைப் பற்றி நீங்களே முழு பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ என்று அனைத்தையும் அவனிடம் விட்டுவிடுங்கள். உங்களுடைய கர்ம வினைகளை கரைத்து இந்த தெய்வீக சரணாகதி பாதையில் பயணிக்க நீங்கள் உறுதியேற்றால் கமெண்ட் பகுதியில் எல்லாம் அவன் செயல் அல்லது திருச்சிற்றம்பலம் என்று பதிவிடுங்கள். Tamil Wisdom Daily சேனலுடன் இணைந்திருங்கள். தமிழ் ஆன்மீகம் மற்றும் நம் முன்னோர்கள் காட்டிய உன்னத உண்மைகளை தினமும் அறிந்து கொள்ளுங்கள்.